நடிகர் arunvijay பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் arunvijay தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருகிறார். சினிமாவின் வெற்றிக்காக போராடிய இவருக்கு ajithkumaரின் என்னை அறிந்தால் திரைப்படம் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்தது. அதன் பிறகு நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து படங்களில் நடித்து வரும் arunvijay தற்போது ஏ எல் விஜய் இயக்கத்தில் மிஷன் முதலாவது பாகத்தில் நடித்துள்ளார். எமி ஜாக்சன், நிமிஷா விஜயன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி வெளியான மிஷன் திரைப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. மிஷன் படத்தின் படப்பிடிப்பின் போது அருண் விஜய்க்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இது தொடர்பான புகைப்படங்களை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டுள்ள arunvijay இந்த வெற்றிதான் படத்தில் அனுபவித்த வலியை மறக்க செய்வதாக கூறியுள்ளார். மேலும் ஸ்டண்ட் காட்சிகளில் நடிக்கும் பொழுது எலும்பு முறிவு ஏற்பட்டு இருந்ததாக கூறியிருக்கிறார். தற்போது அவர் பகிர்ந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.